தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி அவரது திருவுருவச் சிலைக்கு மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை. அதிமுக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக பங்கேற்பு. புரட்சித் தலைவர், பொன்மனச்செம்மல், எங்கள் தங்கம், ஏழைகளின் இதய தெய்வம் என அழைக்கப்படும் எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்துக்கு சொந்தக்காரர் அதிமுக நிறுவனத் தலைவரும் மறைந்த முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆர். அவரின் 108வது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் டூவிபுரத்தில் உள்ள அதிமுக அலுவலகம் முன்பு அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான எஸ்பி சண்முகநாதன் தலைமையில் அதிமுகவினர் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், முன்னாள் மாவட்ட கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் சிவா, மாநகராட்சி அதிமுக கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், வழக்கறிஞர் முனிசுவாமி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க தலைவர் நிலாச்சந்திரன், பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், முருகன், செண்பகச்செல்வம், மாவட்ட இலக்கிய அணி நடராஜன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ கே மைதீன், செயலாளர் பிரபாகர், இம்ரான், எஸ் கே மாரியப்பன், வழக்கறிஞர் ஆண்ட்ரூஸ்மணி, மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் ராஜேஸ்வரி, வட்டச் செயலாளர்கள் நவசாத், KVK Nagar Murugan, KKP Vijayan, Jayakumar, Eswaran, Udayasuriyan, Rangan, Raghunathan, தகவல் தொழில்நுட்ப பிரிவு சொக்கலிங்கம் உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.